விஜய்க்காக வரும் வெளிநாடுகளிலிருந்து 20 லட்சம் பேர் பிளைட் டிக்கெட் போட்டுட்டாங்களாம். 2026 தேர்தலுக்கு தமிழக வெற்றிக் கழகம் ரெடியாகி கொண்டிருக்கிறது. லோக்கலில் உள்ள தொண்டர்களை விட வெளிநாடுகளிலிருந்து வந்து விஜய்க்காக வேலை பார்க்க ஆவலோடு இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மற்ற நாடுகளில் வேலை பார்க்கும் மக்கள் இந்த முறை எலெக்ஷன் வந்து தவெகவுக்கு வேலை பார்க்க போறாங்க. மிகப்பெரிய வெற்றியாக 2026 இருக்கும் என கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர் வரை வந்து இங்கு வேலை பார்க்க போறாங்க. இதுவரை இந்திய அரசியல் வரலாற்றில் நடக்காத சிறப்பான சம்பவம் நடக்கப் போகிறது. சாதாரணமான வெற்றியாக இருக்காது, யாருமே யோசிச்சு பார்க்க முடியாத வெற்றியாக இருக்கும். எல்லோருமே ரெடியாக இருக்கிறார்கள். பல நாடுகளிலிருந்து கிட்டத்தட்ட 11 லட்சம் பேர் வரை ஏப்ரல் மாதம் விடுமுறை போட்டுவிட்டு இப்போது பிளைட் டிக்கெட் புக் செய்துள்ளார்கள் என தவெக சேர்ந்த ரஞ்சனா நாச்சியார் சொல்லியிருக்கிறார். இவர் சொல்வது 100க்கு 100 உண்மை. ஏனென்றால் எனது குடும்பம் அனைத்தும் வெளிநாட்டிலிருந்து விடுமுறையை தேர்தல் என்று தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அதற்கு ஒரே பதில் விஜய் என சொல்கிறார்கள் வெளிநாடு வாழ் தமிழர்கள். ஆக தமிழக தேர்தல் தளபதி தேர்தலாக மாறிவிட்டது என சொல்லலாமா?